நான் பூர நட்சத்திரத்திலேயே பிறந்துட்டேன் பூர நட்சத்திரத்திலேயே பிறந்துட்டேன் நீங்க சொல்லிட்டு ஜென்ம நட்சத்திரத்தை எதையுமே ஆக்டிவேட் பண்ணாதீங்கன்னு சொல்லி வச்சுக்கிறாங்களே இல்லையா இப்ப நிறைய பேரு நட்சத்திரம் வந்து ஜென்ம நட்சத்திரத்துல பேர் வச்சு கொடுக்குறாங்க கேட்டுங்களா அப்ப நீங்க கருமாவ களைச்சு விடுறீங்கல்ல சார் ரெண்டாவது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் தனதாரை கடலி அப்போ ஒருத்தர் போலீஸ்வரர் ஆகணும் எனக்கு காசு வந்துட்டே இருக்கும்னா ஜென்மாவை வெட்டிட்டு தனதாரையை பிடிச்சிட்டீங்கன்னா நீங்க வரவீங்க வாழ்க்கை வாழலாமல்ல நீங்க ரெண்டாவது லட்சத்துக்கு பேர் வச்சு கொடுக்கலாமல்ல சார் வறுமையெல்லாம் வாழலாமல்ல அந்த உலகத்துல பணம் தேவையில்லை ஆறாவது நட்சத்திரம் தெய்வ அனுகூல நட்சத்திரம் அந்த குழந்தைக்கு தெய்வத்தோட சப்போர்ட் வேணும்னா ஆறாவது லட்சத்தை வச்சு கொடுங்க சார் நீங்க எங்கேயாவது நின்றுட்டு இருக்கீங்க வாங்க வெளியில பொழுது பூங்காச்சாரம் பாம்பின் பூங்கை மகரட்சத்த சிப்பம் ஜென்மாவை இயக்கிறீங்க என்ன ஜென்மாவை இயக்கிறீங்க ஜென்மத்தில் இருந்து யாராவது ஜென்மத்தில் போய் வச்சுக்கிறோம் நல்லா இருக்காங்க சொல்லுங்க பாப்பி பூப்பை மூல நட்சத்திர தனுசு ராசி ஜென்மத்துக்குள்ளேயே இருக்கு ஜென்மம் ஜென்மத்தான் போன ஜென்மத்துக்கு பாவத்துக்குள்ளேயே இருக்கீங்க ஜென்மத்தை விட்டு வெளியில் வராங்க வேற நட்சத்திர வைங்க என்ன ஜென்மம் தாண்டிக்கிறீங்களே என்ன சார் கரெக்டா

ஜென்ம நட்சத்திரத்தில பேர் வச்சு எல்லா பேருமே ஜென்மவுடைய போய் நின்றது அந்த ஜென்மத்துல இருந்து நம்மளால வெளியில வர முடியல அப்ப நம்ம அந்த பிறந்த நட்சத்திரத்தை பேர் வெளியே வச்சு கொடுத்தா அந்த குழந்தைக்கு தாத்தாவுடைய சொல்லிட்டு பிள்ளை கிட்டான்னா தாத்தாவுடைய பாவம் பிள்ளைகள்தான் அப்போ அவர் செஞ்ச பாவத்தெல்லாம் இந்த குழந்தை அழிவோன்னு என்ன வழியா இருக்குது அதனாலதான் அந்த காலத்துல கோயில்ல போய் குழந்தைங்க பேரை வச்சாங்க அப்படியே வணக்கம் ஐயா வந்து ஐங்கம் நாமக்கல் மாவட்டத்தில் வந்ததுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தமிழ்நாடு அகில உலக மகளிர் அணி நாமக்கல் மாவட்ட தலைவியாக போயிருந்தோம் அற்புதமான வரவேற்பு பேமிலி எல்லாருமே அழகான ஒரு குடும்பம் ஒரு புதிய குடும்பத்தை கண்ட ஒரு மகிழ்ச்சி அதுக்கே ஐயா ஒரு பாராட்ட நம்ம ஐயா சொன்ன மாதிரி இது வந்து ஐயா சொன்னது ஏஎல்பி பத்ம மகாலிங்கம்னு ரொம்ப வராங்க இதனுடைய இதுல இருக்காங்க அது வந்து அச்சய இலக்கரி பகுதிங்கிற ஒரு அமைப்பு நம்ம பிறந்த ஜென்ம ஜாதகத்தை எடுத்துட்டாலும் ஒரு வயசுக்கு மூணு டிகிரி அப்ப பத்து வயசுக்கு நம்ம முப்பது டிகிரி ஒரு பாகை ஆக்டிவேட் ஆகுது அப்படி நம்ம அதை முறையில கணிச்சு பாக்குறப்ப இப்ப நமக்கு என்ன திசா புத்தி நடக்குது என்ன புத்தி நடக்குது நம்ம வச்சு பார்த்தோம்னா ஜோதிடம் ஒன்னாதான் இருக்கும் எங்க சுத்தினாலுமே ஜோதிடம் ஒரு இடத்துல முடியும் வராசல முறைங்கிறது நமக்கு பேசிக் கஸ்டாலஜி தான் ஆனா வந்து நாடி ஜோதிடம் பேர சார ஜோதிடம் சீவநாடி ஜோதிடம் எத்தனை ஜோதிடங்களை நம்ம எடுத்துக்கலாம் பிறகு நாடி சமசந்தரிசி நாடி எந்த நாடிகளை நம்ம எடுத்தாலும் எங்க டச் பண்ணாலும் பாவகங்களும் தான் போகணும் தொடர்பு கொண்டாந்து முடிக்கிறது இந்த பிரபஞ்சம் எதுல முடிக்குதுன்னா அகிருட்டா முடிக்கிறது அதே தான் முடிக்கும் ஐயா சொன்னது அது உண்மைதான் அப்போ அந்த டிகிரிகளை நம்ம பிரிக்கணும் இப்ப நாற்பது வயசுல நம்ம நடந்துட்டு இருக்குதுன்னா எந்த ஆக்டிவேஷன் எங்குதுன்னு பாக்குறப்ப நமக்கு அந்த நாலாவது இடம் மூன்றாவது இடம் தான் இயங்கும் சரிங்களா ஐயா சொன்னதுல முழுக்க முழுக்க இன்னொரு உண்மை என்னுடைய ரசித்திரை வந்து சிம்ம ராசி மக நட்சத்திரம் அப்ப எனக்கு பேர் பாத்தீங்கன்னா மா மீ மு மே எழுதுலதான் வரணும் என்னுடைய குலதெய்வத்து பேரு அந்த காலத்திலேயே சந்திர குல ராசாத்தி மகாலட்சுமி தாயார் அப்புறம் தங்கிலையாண்டவர் என்னுடைய குலதெய்வத்துக்கு பேரு எங்க அப்பா வச்ச பேர் வந்து ராசாத்தி வச்சுட்டாரு இன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய எதுல தான் வர்றேன் ஒண்ணும் பிரச்சனை இல்லை அப்படிங்குற அந்த ரா எழுத்து எதுல ஏங்குதுன்னு பாக்குறப்ப சுவாமி நட்சத்திரத்துல இயங்குது அப்ப நமக்கு துலாம் ராசி தான் இயங்குது சிம்ம ராசியோட துலாம் இயங்குது துலாம் ராசிங்கிறது பலமா இயங்கிட்டு வருதுங்கிறது என்னுடைய கருத்து பேருக்கும் நமக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லை துலாம் எத்தனாவது தார ஆறாவது தார சாதகத்தார நம்ம சாதகத்தாரனா குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இயங்குது குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் பலமா நமக்கு இயங்கிட்டு வருது சிறப்பா இயங்குது அப்ப நிறைய நம்ம பேர் வச்சுட்டோம் பேர் வச்சுட்டு நம்ம வந்து ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறத விட சாதகத்தாரையா இருக்கட்டும் சம்பத்து தாரையா இருக்கட்டும் கனத்தாரை ஐயா சொன்ன மாதிரி இதுல நம்ம ஒரு நேம் போர்டு குழந்தைங்களுக்கு நம்ம மாற்றங்கள் பண்றோம் இது சொல்லுவோம் அடிப்படையில இரண்டாவது தாரையாகவும் நான்காவது தாரையாகவும் ஆறாவது தாரையாகவும் எட்டாவது தாரையாகவும் பரவமைத்திரமான ஒன்பதாவது தாரையை நம்ம எழுதுறப்ப வாழ்க்கையில சுகமோ சுகம் வெற்றியோ வெற்றி இன்பமோ இன்பத்தை தான் அடையறோம் இதுல இருந்து துணி மாற்ற கருத்துகள் இல்ல இன்னைக்கு முன்ன வந்து நமக்கு இப்ப பிரபஞ்சங்களும் வளர்றப்ப அறிவியல் விஞ்ஞான ஜோதிடர் ஐயாவுடைய பெயரை நமக்கு மெய்ஞானத்தை விட விஞ்ஞான ஜோதிடர் சிறப்பா வந்து செயல்பட்டு வராரு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வாழ்த்துக்களையும் அவங்களோட கருத்தை ஆனந்தமா சொல்லிட்டு போறாங்க அப்போ அவங்களோட நன்றி பாருங்க ஆஹ் பலரும் ஜாதகம்னு இது ஒரு கான்செப்ட் இருந்துச்சு பலரும் பலரும் ஜாதகம் பிறந்த ஜாதகம் நீங்க வச்சு திறந்த ராசி கட்டம் வளரும் ஜாதகம்னு ஒண்ணு கிரியேட் பண்ணி வைக்கும் வளரும் ஜாதகம்னா இப்ப நான் சொல்ல பாத்தீங்களா அவங்கவுங்க பிறந்த நட்சத்திர திசையில இருந்து இப்ப கரண்ட்ல நீங்க எந்த திசை போயிட்டு இருக்கிறீங்களோ அங்கதான் உங்களுடைய ராசி ராசிநாதன் இயங்குறாரு அந்த திசை அதாவது அந்த திசை நாதன் இயங்குறாரு அந்த ராசிக்கு நீங்க எவ்வளவு நாள் கடந்து வந்திருக்கிறீங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கங்க அதனாலதான் ஆஹ் அசுவணி நட்சத்திரத்திலிருந்து முடிவு நட்சத்திரம் வந்து எங்க வருதுங்க ரேவதி இல்ல

மக நட்சத்திரம்ூர நட்சத்திரம் பெண்களில் ரெண்டும் யோனி பொருத்தம் ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு இனப்பெருக்கம் ஆகி பதினாறு நாளைக்கு ஒருக்க குட்டி குழந்தை குட்டி பத்துத்தான் அதனாலதான் அங்க கொண்டு போய் மக நட்சத்திர ஆணியும் பூர நட்சத்திர பெண்களில் வச்சு காலச்சக்கர அச்சாமர குத்திரஸ்தானு வச்சாங்க அதனாலதான் இனப்பெருக்க குழந்தை உருவாச்சபடி அந்த இடத்துல இருந்து மறுபடியும் என்ன வரீங்க கேட்டது வந்தீங்க இங்க ஒரு இங்க ஒரு இடம் முடிஞ்சது கேட்டிலிருந்து வேவதிக்கு போறீங்க கரெக்டுங்களா அப்ப புதன் தான் முடிக்கிற கரெக்டுங்களா அதனாலதான் அத்தனாரிஸ்வரர் ஆண் பாதி பெண் பாதி ஆணும் இல்ல பெண்ணும் இல்லையே நிக்கிற புதன் பத்து அந்த நட்சத்திரமா இருந்ததுனாலதான் பிறவி இல்ல அப்ப மருவன் உற்பத்தி ஆகியாகணும் அதனாலதான் காலச்சக்கரத்துக்கு கடவுள் தாண்டி கொண்டு போய் அஞ்சாம் படம் சிம்மந்த கொண்டத்தை வச்ச சூரியங்க கரு வளர்ச்சி அப்படி வச்சு

ஆண் எலையும் பெண்ணெலையும் அந்த ரெண்டும் சேர்ந்து அந்த கரு உருவாகி அந்த அஞ்சா மரம் முத்தரசனத்தில் தான் இனப்பெருங்கத்தை கொண்டு போய் வச்சிருக்காங்க அதனாலதான் சிங்க ராசி என்பது பெண் சிங்கம் வேட்டையாடி ஆண் சிங்கத்தை கொண்டு வந்து கொடுக்கும் ஆண் சிங்கம் வேட்டையாடாது